அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா T N P S C வந்து கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட இந்த வினாத்தாளுக்கு வந்து கண்டிப்பாக விளக்கம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இது வந்து சும்மா சாதாரணமாக கடந்து போகிற விஷயம் கிடையாது. எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா உழைப்பை போட்டு கஷ்டப்பட்டு படித்து கடைசியில் வினாத்தாள் வந்து நீங்கள் கண்டமேனிக்கு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா ஒரு படிக்கிற ஒரு T N P S C ஆஸ்பிரண்ட்டுக்கு எப்படி ஒரு T N P S C தேர்வாணையத்து மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும்? எதனுடைய அடிப்படையில் வந்து இங்கே இப்போ நல்லா படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எப்போ ஏற்படும்? நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய சிலபஸ், நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ், அதுலேருந்து கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள், இது எல்லாமே ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கணும். நீங்கள் கேள்வி ஒரு மாதிரி எடுத்துகிட்டு சிலபஸ் ஒரு மாதிரி கொடுத்துட்டு எந்த அடிப்படையில் ஒரு ஸ்டூடெண்ட் நம்ம நல்லா படித்தா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி எப்படி உருவாகும்? இதுக்கு T N P S C கண்டிப்பாக விளக்கம் கொடுத்தே ஆகணும். ஏன்னா இது பல மாணவர்களுடைய கண்ணீர், சும்மா கிடையாது. சும்மா நம்ம வந்து ஒரு நாள் நடந்த எக்ஸாம் தான் நம்ம நினச்சிட்டு போகலாம். ஒரு நாள் நடந்த எக்ஸாம் கிடையாது. கிட்டத்தட்ட இந்த ஒன் இயர் வந்து இந்த எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. இந்த ஒன் இயர் ப்ரிப்பேர் பண்ணுறது ஒரு வருஷம் கிடையாது. அதுக்கு முன்னாடி எவ்வளவோ வருஷம் வந்து படிச்சுட்டு கடைசியாக இந்த ஒரு எக்ஸாம் கடைசி எக்ஸாமாக நினச்சி படிக்கிறவங்க அவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. எவ்வளோ ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் பசங்க வந்து இந்த எக்ஸாம் படிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது என்னால் புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா சிலபஸும் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஓகே, சிலபஸ் சேஞ்ச் பண்ணிங்க, பாடத்திட்டங்கள் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ பசங்க வந்து ஒரு சந்தோஷத்தில் ஓகே எக்ஸாம் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பாடத்திட்டம் குறைச்சிருக்காங்க, நம்ம வந்து தியரிட்டிக்கலாக படிக்க வேண்டிய கான்செப்ட் வந்து பார்த்தோன்னா குறைஞ்சிருச்சு, நமக்கு வந்து பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இலக்கணம் தான், அப்போ இலக்கணம் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டால் ஈஸியாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டாங்க. அப்போ இந்த இடத்துல நம்ம கம்மியாக படித்தாலும் அதை புரிஞ்சு படித்தா போதும், நம்ம அழகாக அட்டன் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்தாச்சு. ஆனால் நீங்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கும் நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸுக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ பொருத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்க? பத்து கேள்விக்கு ஒரு ரெண்டு கேள்வி வந்து பார்த்தோன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மீதி எட்டு கேள்விகள் இப்போ டோட்டலாக ஒரு நூறு கேள்வி இருக்குன்னா நூறு கேள்வி நீங்கள் ஒரு இருபது கேள்வி அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அவுட் ஆஃப் புக்கை தாண்டி நீங்கள் எடுத்திருக்கீங்கன்னா பிரச்சனை கிடையாது. பாதிக்கு பாதி நாற்பது கேள்வி தான் வந்து மெஜாரிட்டி வந்து பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகே, ஃபிஃப்டி ஃபிஃப்டி கூட வச்சுக்கலாமே. ஐம்பதுக்கு ஐம்பது வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்டி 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 அட்டன் பண்ணால் ஃபிஃப்டி வந்து ப்ளூஃபில் தான் போடுற மாதிரி இருக்குது. அப்போ அந்த ஐம்பது கேள்வி ப்ளூஃபில் போடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தோன்னா எப்படி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும்? ஐம்பது மார்க்குங்கிறது சாதாரணது கிடையாதுல்ல. அவன் அவனுடைய ஓன் லாங்குவேஜ் இப்போ வந்து பார்த்தோன்னா நான் அவனுடைய தாய்மொழி தமிழில் அவனால் வந்து ஸ்கோர் எடுக்க முடியலன்னா எப்படி ஜிகேல வந்து பார்த்தோன்னா ஃபோக்கஸ் பண்ண முடியும்? ஜிகேக்கு எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்? இது வரைக்கும் T N P S C வரலாற்றில் இப்படி ஒரு கேள்வி இப்படி ஒரு வினாத்தாள் வந்து தமிழில் வந்ததே கிடையாது. ஜிகேல கூட வந்து பார்த்தோன்னா ஈஸி, கஷ்டம், மாட்ரேட்டு மாறி மாறி வரும். அது ஸ்டூடெண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகே, ஜிகேங்கிறது மல்டிபிள் யூனிட் கலந்தது, அதில் வந்து நமக்கு எப்போ இருந்தாலுமே மாட்ரேட்டாக தான் இருக்குங்கிறது எல்லாருமே அக்செப்ட் பண்ணியாச்சு. பட் தமிழுமே நீங்கள் வந்து கேள்விகள் இப்படி தான் நான் வந்து எடுப்பேன், அதாவது நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய சிலபஸ் ஒன்று கொடுப்போம், நாங்கள் கேள்வி கண்டமேனி எடுப்போம் அப்படின்னு இருந்தீங்கன்னா எப்படி இது வந்து பார்த்தோன்னா மாணவர்கள் வந்து ரொம்ப உண்மையாகவே வந்து பார்த்தோன்னா இப்போ ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து சொல்லலாம் கேள்வி வந்து கடினம் அப்படின்ட்டு. ஒட்டுமொத்த மாணவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா கேள்விகள் வந்து பார்த்தோன்னா ஆஸ் பர் சிலபஸ் படி வந்து முரண்பாடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இது TNPSC இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். ஓகே, நீங்கள் சிலபஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணீங்க, நான் கேட்குற கேள்வி அதை தான், சிலபஸ்ன்னு ரிலீஸ் பண்ணீங்க, அந்த சிலபஸில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க? தமிழை பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டுன்னு கொடுத்துருக்கீங்க. தமிழில் நூறு மார்க்கு, எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு. ஒரு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னா என்ன அர்த்தம்? பத்தாம் வகுப்பு தரம். பத்தாம் வகுப்பு தரத்தில் இருக்கக்கூடிய கேள்விகளா இது? ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன், ஏன்னா நீங்கள் இது பேசிக் குவாலிஃபிகேஷன் டென்த்து, இப்போ டென்த்து படிக்கிற பையனும் பிஹெச்டி ஓகேங்களா, இல்லை தமிழ் வந்து பார்த்தோன்னா இருக்கிறதுலே வந்து பார்த்தோன்னா ஹையர் டிகிரி ஓகேங்களா, தமிழில் மிகப்பெரிய ஒரு வல்லுநராக இருக்கட்டுமே, இவங்க ரெண்டு பேரும் நிற்க வச்சு இந்த வினாத்தாள் அட்டன் பண்ண சொல்கிற மாதிரி இருக்குது. அதை சொல்கிறாங்களே, ஃபஸ்ட் அண்டு ஒன்றாவது படிக்கிற பையனையும் காலேஜ் படிக்கிற பையனையும் ஒரே இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ரன்னிங் ரேஸ் வச்சா எப்படி ஓடுவாங்க, அந்த மாதிரி நீங்கள் ஓட வைக்கிற மாதிரி இருக்குது. அட்லீஸ்ட் ஓரளவாச்சும் நீங்கள் வந்து அதுக்குன்னு ஒரு வரையறை வச்சுக்கணும்ல. ஓகே, நம்ம வந்து இது பத்தாம் வகுப்பு தரம், ஒரு குரூப் ஃபோர் கொஸ்டின், அந்த வரையறைக்குள்ளே தான் கேள்விகள் இடம்பெறணும் அப்படின்னு அது கூடவா ஒரு TNPSC ஒரு மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணாமல் நாங்கள் எங்கேருந்து வேணால், நான் சிலபஸ்ன்னு கொடுத்துட்டா எங்கேருந்து வேணால் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்களா என்ன? அப்புறம் எதுக்கு நீங்கள் கொஸ்டின் பேப்பரில் அது அதுக்குன்னு ஒரு மாடல் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தீங்க? கொஸ்டின் பேப்பர் அதாவது வந்து பார்த்தோன்னா சிலபஸில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தீங்க. இருக்குதுலே வந்து பார்த்தோன்னா அதுதான் ஒரு பெரிய முட்டாள்தனமாக இருந்துச்சு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு எக்ஸாம்பிள், அந்த எக்ஸாம்பிள் எல்லாமே ஸ்கூல் புக்கு, தமிழ்நாடு பாடநூல் ப இதில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை இருக்கக்கூடிய ஸ்கூல் புத்தகத்திலிருந்து தான் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கீங்க. அப்போ ஸ்டூடெண்டோட மனதில் என்ன இருக்கும்? ஓகே, மெஜாரிட்டி ஸ்கூல் புக்கில் தான், எப்பவும் போல் ஸ்கூல் புக்கிலேருந்து தான் எடுப்பாங்க. பட் நம்ம அதை புரிஞ்சு படிக்கணும். கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா ட்விஸ்டடாக வைக்கலாம். நீங்கள் வந்து கான்செப்டை நீங்கள் ட்விஸ்டடாக எவ்வளோ வேணால் வைங்க, அது பிரச்சனையே கிடையாது. பட் ஒரு சில கேள்விகளுக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ பழமொழிகள்னால் பழமொழிகள் ஓராயிரம் பழமொழிகள் இருக்குது, ஒரு புக்கே இருக்குது. அப்போ எவ்வளோ அதுலேருந்து எங்கேருந்து வேணால் நான் கேட்பேன்ட்டு கேட்பீங்களா? அதுக்கு ஒரு வரையறை இல்லையா? பொருள் தருக இருக்குது, பொருள் தருக எதிர்ச்சொல்லாக இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ பொருள் தருகெல்லாம் எங்கேருந்து வேணால், இப்போ கோடிட்டு எடுத்து நிரப்புங்கன்னா எங்கேருந்து வேணால் எது வேணால் கேட்பீங்களா? எதை வேணால் நான் கேட்பேன். கோடிட்டு எடுத்து நிரப்புங்கன்னா என் இஷ்டமே நீ கேட்பேன்னு கேட்பீங்களா என்ன? அதுக்குன்னு ஒரு வரையறை இல்லையா என்ன? பொருந்தா சொல்லுனா பொருந்தா சொல்லுன்னு கொடுத்துட்டோம், நான் என்ன வேணால் பொருந்தா சொல் கொடுப்பேன் அப்படின்னு எடுப்பீங்களா? நான் கல்வெட்டுலேருந்து கூட எடுப்பேன், ஓலைச்சுவடியிலேருந்துலாம் எடுப்பேன். பொருள் தருகுனா புத்தகத்தில் இருக்கக்கூடிய பொருள் தருகை மட்டும் கிடையாது, நான் எங்கிருந்து வேணால் அப்படின்னா அப்போ பொருள் தருகை என்ன, இலக்கிய சொற்கள் இருக்கிற எல்லா சொற்களுக்கும் நாங்கள் மீனிங் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இலக்கியத்தில் இருக்கிற எல்லா சொற்களுக்கும் நாங்கள் மீனிங் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஆஸ்பிரண்ட் TNPSC குரூப் ஃபோரில் ஒரு அசிஸ்டன்ட் போஸ்டிங் போகிற ஒரு ஆஸ்பிரண்ட்டு இலக்கியத்தில் இருக்கிற எல்லா சொற்களுக்கும் மீனிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? நாங்கள் எதை படிக்கிறது? இப்போ பொருள் தருகன்னு கொடுத்துருக்கீங்க, பொருள் தருகு நாங்கள் எங்கேருந்து படிக்கணும்? நீங்களே ஒரு TNPSC ஒரு விளக்கம் கொடுங்க, பொருள் தருகு எங்கேருந்து நாங்கள் படிக்கணும்? அப்போ அதுக்குன்னு வந்து ஒரு வரையறை வச்சுக்கணும்ல. ஓகே, ஒரு சில டாபிக் இப்போ வந்து நிறுத்தற் குறியீடு நீங்கள் எங்கேருந்து வேணால் எடுங்க, சந்திப்பிழை எங்கேருந்து வேணால் எடுங்க, இதுக்கு ஒரு வரையறை கொடுக்க முடியாது. ஏன்னா இது கான்செப்ட் பேஸ் பண்ணது. நீங்கள் எப்படி வேணால் எடுத்தாலும் அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டவங்க எப்படினாலும் ஆன்சர் பண்ணிடுவாங்க. ஆனால் நான் கேள்விகள் எங்கேருந்து வேணால் எடுப்பேன். இப்போ மேக்ஸில் எதுக்கு நீங்கள் ஹெட்டிங் கொடுக்குறீங்க? மேக்ஸ்ன்னு மட்டும் போட்டுட்டு போங்க. மேக்ஸுக்கு எதுக்கு டைம் அண்ட் ஒர்க்கு அப்படின்னு கொடுத்தா டைம் அண்ட் ஒர்க்குன்னு தானே கேள்வி கேட்குறீங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தானே கேள்வி கேட்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்குள்ள நீங்கள் எப்படி வேணால் கேள்வி கேளுங்க, பிரச்சனை கிடையாது. அது மாதிரி தானே தமிழ்லையும் நீங்கள் கேட்கணும். மரபு தொடர்னு கொடுத்துட்டு மரபு தொடர்னு எங்கேருந்து வேணால் போவீங்களா? மரபு தொடருக்கு எங்கேருந்து வேணால் போவீங்களா? அதுக்கு ஒரு வரையறை இல்லையா? ஒரு எல்லை கிடையாதா? ஓராயிரம் மரபு தொடர் இருக்கும், அப்போ எல்லாத்தையும் போய் படிக்க முடியுமா என்ன? அப்போ அதுக்கு ஒரு எல்லை. ஓகே, ஏன்னா தமிழுங்கிறது வந்து பார்த்தோன்னா மிக பழமையான ஒரு நூல். நம்மளுது வந்து பார்த்தோன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ அதுக்காக நம்ம ஓலைச்சுவடியிலேருந்து கூட நம்ம தமிழ்லேருந்து கேள்வி கேட்பீங்கன்னா, நாங்கள் வந்து ஓலைச்சுவடியில் உட்காந்து படிச்சுட்டு நாங்கள் என்ன தமிழ் புலவர்களை நீங்கள் என்ன எக்ஸாமுக்கு வந்து தமிழ் புலவர்களை வந்து நீங்கள் தேர்வு பண்ணுறீங்களா? TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அசிஸ்டன்ட் போஸ்டிங் எடுக்கிறவங்க தமிழ் புலவர்களாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா? அந்த அளவுக்கு தேவையா? ஓகே, அப்படியே தேவைப்பட்டாலும் ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் எப்படி இந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா தமிழில் ஒரு நாலேஜபிளாக இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? இந்த அளவுக்கு தேவையா நான் கேட்குறேன். ஒரு தமிழ் புலவருடைய நாலேஜ் வந்து ஒரு குரூப் ஃபோர் அசிஸ்டன்ட் ஜாப்பில் இருக்கிறவனுக்கு தேவைன்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்? நீங்கள் இந்த கொஸ்டின் எடுத்த எக்ஸ்பர்ட் கமிட்டி சில வந்து வல்லுநர்கள், ஓகேங்களா, அவங்கக்கிட்ட இதே கொஸ்டினை ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக கொடுத்து பாருங்க. இப்போ ஒரே ஒரே பேராசிரியர் எடுத்திருக்க மாட்டாங்க இந்த கேள்வி. அவங்கவுங்களுக்குன்னு எங்கெங்கே தோணுதோ எங்கெங்கே இருந்தோ அவங்க, அதாவது அவங்க தமிழ் புலமையை காட்டுறதுக்காக கேள்விகள் எடுத்திருக்காங்க. இங்கே ஒரு கேள்வி யாரை பேஸ் பண்ணி எடுக்கணும்? இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிற ஒரு பையன்கிட்ட போயிட்டு டைம் அண்ட் ஒர்க்கு கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் புக்கில் இருந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணுவீங்களா? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகிற பையனோட புக்கில் ஆப்டிடியூடு, ரீசனிங்கு இதெல்லாம் வச்சா அந்த பையன் படிப்புமானா? அந்த மாதிரில இருக்குது நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய கேள்விகள். அப்புறம் எதுக்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு தரேன்னு கொடுக்குறீங்க? அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு மாடல் ஒரு கொஸ்டின் வந்து வச்சுருக்கீங்க. அது எல்லாமே வந்து புக்கத்தை புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல் தான். இப்போ கலைச்சொற்களுக்கெல்லாம் புத்தகத்தில் இருக்கிறத வச்சுருக்கீங்க. சர்ச் இன்ஜின் தேடுபொறி, வலசை மைக்ரேஷன், ஒவ்வாமை அலர்ஜி, இதெல்லாம் எங்கே இருக்குது? ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியதை வச்சுருக்கீங்க. அட்லீஸ்ட் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஓகே, நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கீங்கன்னா ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணியிருக்கணும்ல. TNPSCயில் நாங்கள் பேட்டர்னை மாற்றிட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட பசங்களோட மனநிலையை மாற்றிருப்போம்ல. தம்பிகளா கொஸ்டின்ஸ் பாருங்கள், புக்கில் இருந்து மட்டும் வராது, இதை தாண்டி வரும். அந்த மனநிலையை செட் பண்ணி பசங்களை நாங்கள் எக்ஸாமுக்கு அனுப்பிச்சிருப்போம்.
இப்போ அவனுக்கு அங்கே போயிட்டு கொஸ்டினா இது நம்ம கொஸ்டின் தானா, நாம் எழுதுகிற கொஸ்டின் தானா, என்ன இப்படி கேட்டிருக்காங்க, டக்குன்னு எப்படி ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தா இதுலேருந்து அதுக்கு தாவ முடியும்? ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணிருக்கலாமே. இதுக்கு முன்னாடி யூனிட் எயிட் நைன் ரெண்டே ரெண்டு யூனிட் ரெண்டு யூனிட் புதுசாக ஜிகேல ஆட் பண்ணதுக்காகவே மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணாங்க. எதுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணீங்க? ஜிகேக்கே நீங்கள் அப்படி ரிலீஸ் பண்ணும்போது இது ஓவரால் சிலபஸ் வந்து நீங்கள் தமிழில் மாற்றிருக்கீங்க அப்படின்னா ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணிக்கலாம்ல. எவ்வளோ பேர் வந்து பார்த்தோன்னா கேட்டிருந்தோம் மாடல் கொஸ்டின் ரிலீஸ் பண்ணுங்க ரிலீஸ் பண்ணுங்கன்ட்டு, ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது. இப்போ இந்த இதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சிருக்கீங்களே, இப்போ நாளை கழிச்சு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கணும்னு நினச்சாங்கன்னா எப்படி படிக்கணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் இதுக்கான விளக்கங்கள் வந்து பார்த்தோன்னா எப்படி வேணால் சமாளித்து எப்படி வேணால் நீங்கள் பண்ணலாம். பட் ஸ்டூடெண்ட்ஸோடைய ஒரு கண்ணீருக்கு நீங்கள் வந்து பார்த்தோன்னா சரியான ஒரு பதில் கொடுத்தா மட்டும்தான் T N P S C தேர்வாணையத்து மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும். அதான் பண்ணணும்னு நினச்சா எப்படி வேணால் பண்ணலாம், ஓகேங்களா? அதாவது நம்ம இஷ்டத்துக்கு நம்ம யாரும் கேள்வி கேட்க முடியாது. நான் சிலபஸில் தானே கேட்டிருக்குன்ட்டு நீங்கள் ஒத்த வாரத்தில் சொல்லிட்டு போயிடலாம். பட் ஸ்டூடெண்டோட இடத்துலேருந்து நீங்கள் யோசிச்சா மட்டும்தான் நீங்கள் தேர்வாணையம் நடத்துறதுங்கிறதே வந்து ஒரு நியாயமான முறையில் நடத்துறீங்கன்னு எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும். இப்போ ஃபுல்லாக டோட்டலாக டோட்டலாக வந்து பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை போயிடுச்சு. இந்த மாதிரி கேள்விகள் எடுத்தால் எந்த அடிப்படையில் ஒரு நம்பிக்கையாக வந்து அடுத்த எக்ஸாம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க ஆரம்பிப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுக்கு T N P S C விளக்கங்கள் கொடுங்க. எதனால் கொஸ்டின் இப்படி எடுத்திருக்கீங்க? இல்லையா ஓகே, இனிமேல் வந்து பார்த்தோன்னா இப்படி தான் பேட்டர்ன் இருக்கும், இதுக்கு தான் இதான் சோர்ஸு, சோர்ஸ் இங்கிருந்தான் எடுப்போம், இந்த அளவுக்கு தான் போகும்னு இன்ஃபார்ம் பண்ணுங்க. எல்லாம் ஒவ்வொரு எக்ஸாமுமே வந்து ஏனோ தானோ ஒரு வியூகத்திலே நம்ம வந்து ப கடந்து போயிட்டு இருக்க முடியுமா? இப்போ குரூப் டூ எப்படி கேட்பீங்கன்னே தெரியாது. குரூப் டூக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க ஸ்டூடெண்ட்ஸு? ஸ்கூல் புத்தகத்துலேருந்து படிப்பாங்களா இல்லை எங்கேருந்து படிப்பாங்க? இல்லை அப்படிலாம் மென்ஷன் பண்ண முடியாது, நாங்கள் ஸ்கூல் புக்கில் தான் எடுப்போம் அப்படிலாம் மென்ஷன் பண்ண முடியாதுன்னா அப்போ யூனிட் செவனுக்கு எதுக்காக மென்ஷன் பண்ணீங்க? யூனிட் செவனுக்கு நீங்கள் எதுக்காக மென்ஷன் பண்ணியிருந்தீங்க? அப்போ அதுக்கு மென்ஷன் பண்ணும்போது இதுக்கு மென்ஷன் பண்ணலாமே நீங்கள். பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையிலான அப் டு வந்து டென்த்து ஸ்டாண்டர்டு வரைக்குமான பாட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டதுன்னு நீங்கள் அதே இலக்கணத்துக்கு நீங்கள் சொல்லாமே. ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான, சரி பத்து கூட வேணாம், டுவெல்த்து ஓகேங்களா, பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நீங்கள் கேள்வி எப்படி வேணால் கேட்கலாமே. இது என்ன, இது புத்தகத்தினுடைய அடிப்படையிலே கேள்வி கேட்டிருக்கீங்க? வார்த்தைகள் பிரித்தெழுதுங்களா, வார்த்தைகளை எங்கே இருக்குன்னே தெரியல. ஒரு தமிழ் வாத்தியார், நீங்கள் ஒன்றும் கிடையாது, ஒரு தமிழ் வாத்தியார்ட்ட கொடுத்து இந்த கொஸ்டின் வந்து நீங்கள் அட்டன் பண்ண சொல்லுங்க. நூறு வாத்தியார் தமிழ் வாத்தியார் நீங்களே சூஸ் பண்ணுங்கள். நூறு வாத்தியாருக்கு இந்த கொஸ்டினை கொடுத்து நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. எத்தனை பேர் எண்பதுக்கு மேலே எடுக்கிறாங்க நீங்கள் காட்டுங்க. எண்பதுலாம் கிடையாது, செவன்ட்டிக்கு மேலே ஒரு நூறு பேரில் எத்தனை பேர் எடுக்கிறாங்க பாருங்க. ஒரு தமிழ் வாத்தியாருக்கே. இப்போ ஸ்டூடெண்ட் ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ் வாத்தியாரை விட வந்து தமிழை புலமையாக இருப்பாங்கன்னு எப்படி எதிர்பார்க்கலாம் நீங்கள்? அவன் ஒரு சப்ஜெக்ட் மட்டுமா நீங்கள் என்ன நூறு கேள்வி தமிழ் மட்டுமா கேட்குறீங்க? இதில் ஜிகே இருக்குது, மேக்ஸ் இருக்குது, ஜிகேக்குள்ளே அவ்வளோ யூனிட் இருக்குது. இது எல்லாத்தையும் வந்து படித்து வந்து ஒரு குரூப் ஃபோர் அசிஸ்டன்ட் ஜாப்புக்கு ஒருத்தர் வந்து நிற்கணும்னு நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
ஒரு சயின்டிஸ்ட்டு, ஒரு தமிழில் வந்து மிகப்பெரிய ஒரு புலமை பெற்றவர்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போங்கிற மாதிரி தானே இருக்குது. அப்போ பத்தாம் வகுப்பு படி படிக்கிற ப பையனுக்கோ ஒரு டுவெல்த்து படிக்கிற பையன் எக்ஸாம் எழுதுறான்னா அவனுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் சிம்பாலிக்காக சொல்லி சொல்ல போகிறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தரம் தான், ஆனால் கேள்வி நாங்கள் எங்கேருந்து வேணால் எடுப்போம். நாளை கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புலவர்களுடைய பசங்க தான் வந்து இதில் வந்து பாஸ் பண்ணிட்டு போவாங்க. அப்படி தான் இருக்குது. இதுக்கு TNPSC பதில் சொல்லியே ஆகணும். எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குறீங்கல்ல, டெலகிராமில் வந்து எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குறீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஓஎம்ஆர் சீட் மூலமாக நேரங்கள் வந்து பார்த்தோன்னா குறைவாக இருந்துச்சா எல்லாமே ஓகே, எல்லாத்துக்கும் பேட்டி கொடுக்குறது எல்லாமே பண்ணுறீங்க. இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுத்து தான் ஆகணும். விளக்கம் வந்து சமாளிப்புக்காக கொடுக்கக்கூடாது. சமாளிஃபிகேஷனுக்காக நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்டோட இடத்துலேருந்து நீங்கள் வந்து செயல்படுறீங்கன்னு யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. கடைசியாக TNPSCங்கிறது எதை சொன்னாலும் சமாளிச்சிடும், எதை சொன்னாலும் காதில் வாங்கிக்காது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரணும் ஸ்டூடெண்ட்டுக்கு. இப்போ தான் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டுட்டு இருந்துச்சு, அது டோட்டலாக கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு கேள்வி வினாத்தாள் நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க. இது ஸ்டூடெண்ட்ஸோட வந்து பார்த்தோன்னா சும்மா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கஷ்டமாக இருக்குது கஷ்டமாக இருக்குலாம் புலம்புறது கிடையாது. இது கேள்வியே எங்கேருந்தே கேட்டிருக்காங்கன்னே தெரியலங்கிற பட்சத்தில் ஒரு கேள்விக்கான ஆன்சர் தெரியலனா பரவாயில்ல, கேள்வியே தெரியலன்னா எப்படி? பாதிக்கு பாதி கேள்வியே தெரியல என்னன்னே. எல்லாரோடைய மனநிலையும் அப்படி தானே இருக்குது. எவ்வளோ பேர் இது ஈஸின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நூற்றுக்கு நூறு வந்து யார் எடுக்க முடியும்? இதில் நூறு கூட தேனா, ஒரு தொண்ணூறுக்கு மேலே எவ்வளோ பேர் எடுக்க முடியும்? அப்போ அடுத்த டைம் சோர்ஸ் எங்கேருந்து போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க? கல்வெட்டு ஓலைச்சுவடிலாம் எடுத்துகிட்டு வந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இங்கே எக்ஸாம் எழுதுறவன் என்ன பவனந்தி முனிவர், தேவநாய பாவனர், தொல்காப்பியர் இவங்களாம் வந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. TNPSC இதுக்கு கண்டிப்பாக விளக்கம் கொடுத்தே ஆகணும். சும்மா கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு கண்ணீருக்கு நமக்கு வந்து பார்த்தோன்னா ஆறுதல் சொல்கிறதுக்கு எங்களுக்கு வார்த்தைகளே இல்லை. எப்படி போய் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல முடியும்? என்ன பொருள் தொலைச்சிங்கன்னே சொல்லாமல் தேடுங்கன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. தேடுங்க, என்ன என்ன தேடுறது, ஏதோ ஒன்று தேடுங்கிற மாதிரி இருக்குது. அப்படி தான் இருக்குது. கண்ணை கட்டி காட்டில் விட்டு நீ ஏதோ ஒரு பக்கம் போகங்கிற மாதிரி இருக்குது. இது வரைக்கும் TNPSCயில் இப்படி ஒரு இப்படி ஒரு கொஸ்டின் பேப்பர் தமிழில் வந்ததே கிடையாது. இது ஒரு கருப்பு நாள் தான். TNPSC வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுடைய ஒரு நிலைப்பாட்டை வந்து பார்த்தோன்னா இப்போ தான் கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை வந்துகிட்டு இருந்துச்சு. அது அப்படியே கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி TNPSC அவங்களே அவங்க நேம் வந்து கெடுத்துக்கிட்ட மாதிரி இருக்குது. இப்போ நாளை கழிச்சில் நீங்கள் என்ன பண்ணாலுமே என்ன திருப்தி ஆகும்? பல லட்சம் மாணவர் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம், குரூப் டூ மெயின்ஸோட கொஸ்டின் பேப்பரே ஈஸிங்கிற அளவுக்கு இந்த கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கீங்க. அப்போ குரூப் டூ மெயின்ஸுக்கு தயாராகக்கூடிய ஒரு மாணவர்களுடைய கொஸ்டினுக்கும் அதை விட இது கஷ்டமான, அப்போ நான் அதை விட ஒரு க போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா ஹையர் போஸ்டிங் கிடையாதுல்ல.
அப்போ இதுக்கு முன்னாடி செலக்ட் ஆனவங்க எல்லாருமே வந்து என்ன இலக்கணத்தில் வந்து புலமை பெற்றவர்களா? அப்படி தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்களா எல்லாருமே? இல்லை TNPSC ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து எக்ஸ்பர்ட் கமிட்டிலேருந்து எல்லாருமே சொல்கிறேன், கொஸ்டின் எடுக்கிறது ஈஸி, அதுக்கு ப்ரிப்பரேஷன் ஆன்சர் பண்ணுறது தான் சிரமம். ஸ்டூடெண்டோட இடத்துலேருந்து யோசித்து கொஸ்டின் எடுத்துருக்கணும். கொஸ்டின் எடுத்தவங்களுக்கே நான் சொல்கிறேன், உங்கள் இஷ்டத்துக்கு எங்கேருந்து வேணால் எடுக்கலான்னா ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு கொஸ்டின் எடுக்கட்டும், நீங்கள் எக்ஸ்பர்ட் கமிட்டி ஆன்சர் பண்ணிட்டு பார்க்கலாம். எங்கேருந்து வேணால் எடுக்கலாம், நாங்கள் எடுக்கிறோம் கொஸ்டின், கல்வெட்டுலேருந்துலாம் எடுக்கிறோம், ஓலைச்சுவடியிலேருந்து நாங்கள் எடுக்கிறோம், அவங்க ஆன்சர் பண்ணட்டும். பண்ணிட முடியுமா? ஒரு வரையறை, ஒரு லிமிட்டுன்னு இருக்கணும் இல்லையா? இந்த சிலபஸ்ஸு இதுக்குள்ளே தான் எடுப்பாங்க. என்ன ஈவன் பேங்க் எக்ஸாமாக இருக்கட்டும், டெட் எக்ஸாமு, பேங்க் எக்ஸாம்லாம் ஒரு பேட்டர்னா ஒரு பேட்டர்ன், அந்த பேட்டர்ன்லேருந்து தான் கேள்வி கேட்பாங்க. இங்கே அப்படி கிடையாது இல்லை, எங்கேருந்து வேணால் கேட்பங்கிற அளவுக்கு இப்போ வந்து போயிடுச்சு. ஸ்கூல் புக்கில் இல்லாத சோர்ஸா? அப்போ ஸ்கூல் புத்தகம் எதுக்கு இருக்குது? அப்போ நம்ம ஸ்கூல் புத்தகம் வந்து பார்த்தோன்னா TNPSC கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து யூஸ் ஆகாதா? அப்போ அந்த மாதிரி தான் வடிவமைச்சிருக்கீங்களா? இப்போ தமிழ்நாடு பாட பாடப்புத்தகங்கள் எல்லாமே டோட்டலாக வேஸ்ட்டுன்னு சொல்ல வரீங்களா? இன்டெரக்டாக சொல்ல வரீங்களா? இதுக்கு நீங்கள் TNPSC பதில் சொல்லியே ஆகணும். TNPSC புத்தகம்லாம் சாரி TNPSCக்கு எக்ஸாமுக்கு பள்ளி பாட புத்தகங்கள் ஒர்த்து கிடையாது, பள்ளி பாட புத்தகங்கள் வேஸ்ட்டு நீங்கள் இன்டெரக்டாக சொல்ல வர மாதிரி இருக்குது. இப்போ அதுக்குண்டான மதிப்பே நீங்கள் குறைச்சிட்டீங்க. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். மனசு கேட்கல, எனக்கே மனசு கேட்கல. ஸ்டூடெண்ட் இடத்துலேருந்து பாருங்கள், வெளியில நின்று வேடிக்கை பார்க்குற எனக்கே மனசு கேட்கலன்னா கடலில் குதிச்சு தத்தளிச்சுட்டு இருக்கானே அவனுக்கு எவ்வளோ கவலையாக இருக்கும். இதில் மீண்டு வர்றது அவனுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்கும் நினச்சி பாருங்கள். எவ்வளோ பேருக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். பதில் சொல்ல முடியுமா? என்னென்னு பதில் சொல்ல முடியும்? சொன்னால் புரிஞ்சுக்குவாங்களா? சாதாரணமாக சொன்னாலே புரிஞ்சிக்க மாட்டாங்க. இது எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? இதெல்லாம் யோசிக்க வேணாமா? பசங்க அடுத்து படிக்க ரெடி தான், ஆனால் எதோட அடிப்படையில் படிக்க ரெடியாவாங்க? நம்ம சொல்லிடலாம், ஓகே அடுத்த எக்ஸாம் படிங்கப்பா, ரெடியாகுங்க நம்ம சொல்லிடலாம். ஓகே, அடுத்தது என்ன படிக்கணும்? என்ன சார் படிங்க படிங்க, என்ன தான் சார் படிக்கிறது, எதை படிக்கிறதுன்னு கேள்வி கேட்கறதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறது? எதை சார் படிக்கிறது ஒரு கேள்வி கேட்பாங்க. அதெல்லாம் தெரியாது, நீ படிங்கன்னு சொல்ல முடியுமா? என்ன படி சார், இந்த புக்கை படிங்க, இதை படிங்கன்னு நம்ம சொன்னால் படிப்பாங்க. எதை படிக்கணும்னு தெரியல, ஆனால் படிங்கன்னு சொன்னோம்னா என்னென்னு போய் படிப்பாங்க? ஒரு போட்டி வைக்கிற எல்லாரும் வந்து கலந்துக்குங்கப்பா அப்படின்ட்டு நான் விசில் ஊதிட்டேன். சார் என்ன சார் போட்டி? அதெல்லாம் தெரியாது, விசில் ஊதிட்டேன், போட்டி ஆரம்பமாயிடுச்சுன்னா. டேய் என்ன போட்டி, என்ன ரூலு, எதுவுமே சொல்லாமல் போட்டி நீங்கள் நடத்துகிற மாதிரிலாம் இருக்குது. இப்போ பசங்களை எப்படி நம்ம படிக்க வைக்க முடியும்? ஒரு விளக்கம் கொடுக்காம, இப்போ இதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்காம குரூப் டூக்கு எப்படி ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெடி ஆவாங்க? இதுக்கு விளக்கம் கொடுத்தாதான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெடி ஆகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மனநிலை அதுலேருந்து இதுலேருந்து அதில் அடுத்து தாவறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அது இல்லாமல் இந்த கொஸ்டின் நீங்கள் விளக்கம் கொடுத்தே ஆகணும். இனி ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒரு வியூகத்திலே போய் எக்ஸாம் எழுதிட்டு இருக்க முடியாது. அதில் டோட்டல் நம்பிக்கையே போயிடும். ஏன்டா இந்த எக்ஸாம் எழுதிட்டு அந்த நம்பிக்கையே போயிடும். நல்லா படித்தா வேலைக்கு போயிடலாங்கிறதெல்லாம் மனநிலை மாறிடும்.
லக்கு தான் லக்கு தான் நம்மளை வந்து தீர்மானிக்கணும். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸும் இங்கே எக்ஸாமே எழுத மாட்டான். ஏன்னா லக்கு அவனுக்கு இல்லைன்னு அவனே நினச்சிக்கிட்டாங்க. அது எப்படி லக்கை மட்டும் நம்பி எப்படி நம்ம போக முடியும்? ஒரு வீட்டில் எப்படி ஒரு உத்தரவாதம் கொடுக்க முடியும்? எனக்கு இந்த இடம் லக்கு வந்துடும், இந்த இடம் லக்கில் நான் போட்டுருவேன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்போ படிச்சுட்டு போகிறவனும் படிக்காத போகிறவனுக்கு ரெண்டு பேத்துக்கு வித்தியாசம் இல்லாத மாதிரி இருக்குல்ல. TNPSC கண்டிப்பாக அதுக்கு விளக்கம் கொடுத்தாகணும்ப்பா, வேறு ஒன்றும் கிடையாது. விளக்கம் கொடுக்குற வரைக்கும் கேள்வி எழுப்பி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பார்க்கலாம் நாளைக்கு என்ன TNPSC ஏதாவது விளக்கங்கள் கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தைகளே இல்லை. அதனால தான் நான் வந்து இப்படி புலம்பிகிட்டு இருக்கேன். உண்மையிலுமே சொல்கிறேன். காலையிலே எழுந்திரிச்சு உங்களுக்கு ஏதாவது ஆறுதல் சொல்ல ஆறுதல் சொல்கிறதுக்கு என்ன நம்ம வார்த்தைகள் வேணும்ல. ஆறுதல் சொல்லணும்னா என்ன பண்ணலாம்? ஓகே விடுங்கப்பா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு ஆறுதலான வார்த்தைகளை வந்து இருக்கணும்னா ஒன்றாச்சும் நம்ம பக்கம் ஒரு பாசிட்டிவாக இருந்தால் தான் சொல்ல முடியும். சும்மா ஆ பரவாயில்ல பையன் படிங்கப்பா படிங்கப்பான்னா எதை சார் படிக்குதுன்னு ஒரு கேள்விக்கு நான் பதில் இல்லை என்கிட்ட. எதை படிக்குதுன்னு ஒரு கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை. ஜிகேவை தான் படிக்க முடியும். ஓகே, தமிழ் தான் மெயின் சோர்ஸு. அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம எப்படி அவன் ஜிகேல வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்க வைக்க முடியும்? நம்ம அவன் மனதில் அதுலேருந்து எப்படி வெளியில் வருவான்? ஜிகே மட்டுமா நமக்கு குரூப் டூவில்? இது குரூப் டூவில் வந்து பார்த்தோன்னா தமிழ் இங்கிலீஷ் வேறு இருக்குது. இப்போ தமிழ்லலாம் வந்து பார்த்தோன்னா கேள்விகள் இதே மாதிரி இடம் பெற்றுச்சுன்னா ஜிகே இங்கிலீஷ்லாம் வந்து அந்தளவுக்கு போகவே மாட்டீங்க. இங்கிலீஷ்லேருந்து சிலபஸ் படி தான் கண்டிப்பாக எடுப்பீங்க. இந்த அளவுக்கு தமிழ் அளவுக்கு போக முடியாது. ஏன்னா தமிழோடைய கண்டென்ட்டுங்கிறது ரொம்ப பெருசு. அப்போ கம்பேரிட்டிவ்லி அங்கே வந்து பார்த்தோன்னா பசங்களுக்குள்ள ஒரு சண்டையை வந்து பார்த்தோன்னா நீங்களே கிரியேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். திரும்பவும் பசங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை TNPSC ஏற்படுத்துகிற மாதிரி ஆகிடுது. பசங்கள்லாம் வந்து எல்லாம் ஒற்றுமையாக தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பிரிவினையை நீங்கள் இப்படி எடுக்கிற கொஸ்டின் மூலமாக தான் ஏற்படுது. ஸோ TNPSC கண்டிப்பாக அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். பத்தாம் வகுப்பு தரத்தில் தான் நீங்கள் கேள்விகள் எடுத்திருக்கீங்களா? ஒரு பத்தாம் வகுப்பு படிக்கிற பையன் இந்த இந்த அளவுக்கு நாலேஜ் ஒரு குரூப் ஃபோர் அசிஸ்டன்ட் போஸ்டிங் இருக்கணுமா? ஆஸ் பர் சிலபஸ் படி தான் எடுத்திருக்கீங்களா? இப்படி தான் இனிமேல் இருக்குமா? புக்கை தாண்டி தான் இவ்வளோ தூரம் போகணுமா? நாங்கள் கல்வெட்டு ஓலைச்சுவடி தான் நாங்கள் படிக்கணுமா? நீங்கள் என்ன போனோம்னாலும் எது பண்ணாலும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோன்னு சொல்கிறீங்களா? இதுக்கு எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுங்க, அவ்வளோதான்.